கோதண்டராமர் ஆலயங்களில் மிக பழமையான ஆலயமான திருவாரூர் மாவட்டம் முடிகொண்டான் அருள்மிகு கோதண்டராமர் ஆலயத்தில் புரட்டாசி புனர்பூச நட்சத்திரத்தை ஒட்டி சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதையொட்டி அருள்மிகு கோதண்டராமன், சீதா பிராட்டி, லட்சுமணர், ஆஞ்சநேயர் ஆகிய சுவாமிகளுக்கு திரவியம், மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று பூஜிக்கப்பட்ட கட அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் கோதண்டராமருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டனர்.
சீதா ஹனுமத் லட்சுமண சுவாமி சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி நமஹ.
அக்காரம் பாலில் கலந்து கப்படலாம் சுட்டு வைத்து நீராட வேண்டும். சோத்தம்பிரான் இங்கே வார.